பிக் பாஸுக்கு வந்து தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்குது. ஏன்னா கலாச்சாரத்துக்கு வந்து சீர்கேடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஹ், வேல்முருகன் அவர்கள், நான் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் கூட போராட்டம் அளவு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நம்மளே பாக்குறோம் அந்த நிகழ்ச்சியில அடிதடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன்.
அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க?
நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க?
இல்ல, இப்போ நடக்கிற சமூகத்துல இல்ல, நான் பார்க்கல.
நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க? நான் அந்த கருமத்தை பார்க்குறதே இல்லை. எவனா எவன் கூடயே கட்டி பிடிச்சிக்கிட்டோம். ஏ பண்ணியெல்லாம் போய் எங்கள் பண்ணி மாதிரி உட்காந்து சேத்துல புரண்டா புரண்டுட்டு போகட்டும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நல்ல சீரியல் பாருங்கள். சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா ஓடுது? அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ? அந்த கருமத்தை ஏங்க பார்க்குறீங்க? ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு டு அஞ்சு எந்திரிங்க. வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். ஏதோ அவங்க பொழப்பு ஓட்டுறாங்க. என்ன கேட்க வந்தீங்க?
அதுதான் அந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீ எதுக்காக கூட்டியிருக்கீங்க? பிக் பாஸ் தடை வேணும். அது தடை என்ன? இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாத்து கட்ட இருந்தால் எனக்கு என்ன?
இல்ல, அது சமூகத்துக்கும் நிறைய விஷயங்கள் பேசுறீங்க.
அவங்க சம்பாதிக்கிறாங்க. சமூகத்தை இதுதான் சீரழிக்குது.